தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக வீட்டிலோ சபையிலோ அல்லது நான் பழகுற என்னுடைய நண்பர்கள் மத்தியிலோ என்ன காரியம் வந்தாலும் மனுஷன் என்ன செய்து விடுவானோ, சொந்தங்கள் என்றாலும் பிள்ளைகள் என்றாலும் சில வேளைகளில் ஆ சில வேளை அவங்க இன்னைக்கு கதைக்காமலே என்னை ஒதுக்கி விட்டுருவாங்க. ஆ, ஆண்டவற்ற காரியங்களுக்குள்ளே நான் போக வேண்டி இருக்கு, ஆனாலும் அவங்களோட கொண்டாட்டம் இந்த நாளில் இப்படி வைத்தால் நாம் போவாட்டில் ஏதாவது செய்துடுவாங்க. இதெல்லாம் ஒரு உதாரணத்தை சொல்றேன். கர்த்தருடைய பிள்ளைகளை, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வரவிக்கும். தேவனுக்கு பிரியமில்லாத ஏதோ ஒரு காரியத்துக்குள்ளே எங்களை விழுத்தி விட்டு விடும். நாங்கள் அன்பா, அதுக்காக நான் சொன்னது போல மனுஷனுக்கு பயப்பட தேவையில்லைன்றோன்ன ஆ அகங்காரமா பெருமையா நீ யார் கதைக்கிறது என்று அப்படி அப்படி சொல்லவில்லை. தாழ்மையா அன்பா இல்ல, இன்றைக்கு ஆண்டவற்ற காரியம் அல்லது ஆண்டவருக்கு ஆண்டவர் இதைத்தான் விரும்புகிறார், அதனால இல்ல நான் இதிலோடு சம்பந்தப்பட மாட்டேன், இதிலே நான் உங்களோடு சேர்ந்து வர மாட்டேன். இப்படி தேவனுடைய பிள்ளைகளே மனுஷனுக்கு பயப்படுகிற பயத்தை நாங்கள் எடுத்து போட வேண்டும்.